முவேனிகா கொக்கட்டிச்சோலையிலேருந்து வராங்க. மூன்று வருஷமாக தலையிலேருந்து குதிகால் வரைக்கும் குத்து வலி விரைப்பு.
தலை குத்துது இப்பயா? தலை சுத்துதா குத்துதா?
குத்து சுத்து.
அப்பா, மனதுருக்கத்தின் தெய்வம், இந்த பிள்ளைகள் உம்மை தேடி வந்தார்கள் அப்பா. உம்முடைய விடுதலைக்காக வந்திருக்கிறார்கள். உம்முடைய விடுதலை இறங்கட்டும். ஒரு வருஷமாக இருக்கிற இந்த தலை குத்து சுத்து தலை குத்து மேல் முழுவதும் இருக்கிற வழி இன்ற நிமிஷத்தோட நீங்கி போகிறது, நீங்கி போகிறது. வெளியவா. இந்த பிள்ளைகள் அந்நிய ஆவிகளோடு அந்நிய பலிப்பீடங்களிலே பண்ணி இருக்கிற ஒவ்வொரு உடன்படிக்கையின் மேலே இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தை தெளிக்கிறேன். அந்த உடன்படிக்கையை முறிக்கிறேன். இவருடைய ஆத்துமா சரீரத்தை அவயவங்களை விடுவிக்கிறேன் இயேசுவின் நாமத்தில், ஆமென். பாருங்க, இப்ப அந்த தலை குத்தி இருக்காண்டு
இல்லை
மேல் வருத்தம் இருக்கா?
இல்லை.
இயேசு இயேசுவை விட்டுற மறந்துடக்கூடாதா? கர்த்தராகிய இயேசு ஆசீர்வதிப்பார். நல்ல கையை தட்டி அப்பாக்கு.